வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்தியராஜ். தென்சங்கம்பாளையத்தில் கிராம சபை கூட்டம் ஊராட்சி தலைவர் அண்ணாதுரை தலைமையில் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் இன்று அனைத்து ஊராட்சி பகுதிகளிலும் கிராம சபை கூட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் கோயமுத்தூர் மாவட்டம் ஆனைமலை அடுத்த தென்சங்கபாளையத்தில் அரசு பள்ளி வளாகத்தில் கிராம சபை கூட்டம் தென்சங்கம்பாளையம் ஊராட்சி தலைவர் எஸ் ஆர் அண்ணாதுரை தலைமையில் இன்று காலை பத்து முப்பது மணி அளவில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் தென்சங்கம்பாளையம் ஊராட்சியில் இதுவரை தொண்ணூறு சதவீதம் பொதுமக்களுக்கு குடிநீர் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ள பத்து சத குடிநீர் இணைப்புகள் உடனடியாக வழங்கப்படும். ஆகையால் பொதுமக்கள் தங்கள் ஆதார் அட்டை மற்றும் வீட்டு வரியுடன் வந்து ஊராட்சி நிர்வாகத்திடம் மனுக்கள் கொடுத்தால் உடனடியாக குடிநீர் இணைப்புகள் வழங்கப்படும் எனவும், அதேபோல் நஞ்சப்பா நகர், கலைஞர் நகர், சமத்துவபுரங்களில் உள்ள கழிப்பிடங்களில் சீர் செய்யப்பட்டுள்ளது. ஆகையால் அவற்றை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பொது இடங்களில் செல்ல வேண்டாம் எனவும் இந்த வாரம் முதல் சந்தை புதியதாக அமைக்கப்பட்டுள்ளது. காய்கறி வாங்க நீண்ட தூரம் செல்ல வேண்டியது இல்லை, நமது ஊரிலே சென்று காய்கறிகளை வாங்கிக் கொள்ளலாம் எனவும் ஊராட்சி தலைவர் அண்ணாதுரை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து ஊராட்சியை தூய்மையாக வைத்துக் கொண்டிருக்கும் தூய்மை காவலர்கள் அனைவருக்கும் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். இந்த கூட்டத்தில் துணைத் தலைவர் ரகுபதி, ஆனைமலை ஒன்றிய குழு உறுப்பினர் பாரதி நரசிம்மன் மற்றும் வருவாய்த்துறையினர், சுகாதாரத்துறையினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.